இயேசு வருகிறார் என்று மார்த்தாள் கேள்விப்பட்டாள். லாசரு வியாதியாயிருக்கிறான் என்று சொல்லி அனுப்பிவிட்ட அந்த நாளிலிருந்து இயேசு வருகிற அந்த நாள் வரையிலும் மார்த்தாளும் மரியாளும் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். அவர்கள் எதிர்பார்த்த நேரத்தில் அவர் வரவில்லை. ஆனால் அவர்கள் எதிர்பார்த்திராத ஒரு நேரத்தில் அவள் காதில் ஒரு சத்தம் கேட்டது. நீ காத்திருந்த காத்திருப்பு வீண் போகல, நீ எதிர்பார்த்திருந்த எதிர்பார்ப்பு வீண் போகல, இதோ உனக்கா இயேசு வருகிறார். இப்ப எதுக்கு இயேசு வருகிறார்? அதுக்கு முந்தின வசனத்தை வாசித்து விட்டு நான் இருபதாவது வசனத்தை சொல்கிறேன். பத்தொன்பதாவது வசனத்தில் இப்படி சொல்லப்படுகிறது, யூதரில் அநேகர் மார்த்தாள் மரியாள் என்பவர்களுடைய சகோதரனை குறித்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்லும்படி அவர்களிடத்தில் வந்திருந்தார்கள். இயேசு வர்றதுக்கு முன்னாடி ஒரு பெரிய கூட்டமே அந்த வீட்டுக்கு மார்த்தாள் மரியாளை பார்க்க வந்தது. எதற்கு வந்தார்கள் என்றால் ஆறுதல் சொல்ல. இப்ப மார்த்தாள் காது அடுத்த வார்த்தை கேட்குது, இயேசு வருகிறார். எதற்கு வாரார்? ஆறுதல் சொல்லவா? இல்ல, அதிசயத்தை நடப்பிப்பதற்காக. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த காலை நேரத்துல எதிர்பார்த்த காலத்தை தாண்டி என் இயேசு எனக்காய் வருவார். வரும்போது ஆறுதல் அல்ல, அதிசயம் என்று நம்புறவங்க நல்ல கைகளை தட்டி. ஆமா, நமக்குன்னு ஒரு டைம் செட் பண்ணிருப்போம். இந்த டைம்குள்ள இது ஆண்டவரால செய்ய முடியும், இந்த டைம்குள்ள இது நடந்தா இது அதிசயம். இப்படி நம்ம ஒரு கால்குலேஷன் ஒரு டைம் செட் பண்ணி வச்சிருப்போம். அதை தாண்டி இன்னைக்கு பலரை நிக்க வச்சுட்டார். அதை தாண்டி நிக்க வச்சுட்டார். நம்மை சுற்றி இருக்கிறவர்களுக்கு ஒரு டைம் இருக்கும், இவங்க லைஃப்ல இந்த காலத்துக்குள்ள நடந்தா உண்டு. அதையும் தாண்டி நிக்க வச்சுட்டார். அப்படி நிக்கிறவங்க மாத்திரம் கையை வைத்து காமிக்க மாட்டாங்க. உங்களுக்கு தான் இன்னைக்கான ரேமா, இன்னைக்கான வார்த்தை, இன்னைக்கான மெடிடேஷன். உங்கள் காது கேட்க கர்த்தர் சொல்லுகிறார், இயேசு வருகிறார், இயேசு வருகிறார். ஆமே, ஆறுதல் சொல்ல அல்ல, அதிசயத்தை நடப்பிக்க இயேசு வருகிறார்.